உங்களை போன்ற கரை சேர இருப்பவர்களை ராமாபுரம் தோட்டத்தில் ஒரு முருக கடவுள் இருக்காரு, அவரை போய் பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்ல, முருகன்னா யாரு? makkal thilagam mgr. நிலைமை இப்படி இருக்க நான் போய் எப்படி mgr ஐயா பார்ப்பது அப்படின்னு சொல்ல, இதுதானே ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க, அதாவது அவரை மாதிரி தங்கமானவர் நீங்கள் பார்க்கவே முடியாது, அவர் மறப்போம் மன்னிப்போம் ஏற்றுக்கொள்வார் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. எங்க? ராமாவரம் வீட்டுக்கு. புரட்சி தலைவர் இவரை வைத்து யாரு படம் எடுத்தாலும் அவங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா பேரும் புகழோட உச்சத்துக்கே சென்று விடுவார்கள். அந்த வகையில மரியாதைக்குரிய இயக்குனர், பிரபலமான இயக்குனர் ஸ்ரீதர் சார் ரொம்ப ரொம்ப தங்கமானவர். அவர் என்ன பண்றாரு, ஒரு காலகட்டத்தில் கடனில் சிக்கி தவிக்கிறார். அப்பொழுது அவர் மதிக்கக்கூடிய மரியாதைக்குரிய சின்னப்பா தேவரை பார்த்து, சார் நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், ஆகவே நான் ஒரு படம் இயக்க போகிறேன், நீங்கள் ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்ல, உடனே தேவராய் என்ன பண்ணுறாரு, இது போன்ற கஷ்டப்படுபவர்களை ராமாவர தோட்டத்தில் ஒரு முருகர் இருக்கார், அவர் தான் அவங்கள எல்லோரும் காப்பாற்றுவார், ஆகவே நீங்கள் போய் அவரை சந்தியுங்கள் அப்படின்னு சொல்ல, அதன் பிற்பாடு மரியாதைக்குரிய தேவரையா என்ன பண்றாரு, ஸ்ரீதர் சாரை பார்த்து, உங்களை போன்ற கரை சேர இருப்பவர்களை ராமாபுரம் தோட்டத்தில் ஒரு முருக கடவுள் இருக்காரு, அவரை போய் பார்க்க வேண்டியதுதானே அப்படின்னு சொல்ல, முருகன்னா யாரு? makkal thilagam mgr. Sridhara என்ன பண்றாரு, இல்லை சார் நான் போய் எப்படி அவரை பார்ப்பேன், ஏன் இல்லை அவரை வச்சு ஒரு படம் பூஜை பண்ணேன், அவருடைய கொள்கைக்கு முரணாக ஒரு காட்சியை நான் வைத்தேன், அதை அவர் பார்த்துட்டு நீங்கள் ஏன் அந்த காட்சி வச்சிங்க, ஏன்னா என்னுடைய கொள்கை வேறு, என்னை பொறுத்த வரைக்கும் cinema என்பது பொழுதுபோக்கு மட்டுமல்ல, எனக்கு சில பொறுப்புகள் இருக்கிறது, அப்படி இருக்க நீங்கள் எப்படி ஏன் அந்த காட்சி வைத்தீர்கள் என்று இவர் கேட்டாராம் தலைவர். ஸ்ரீதரை என்ன பண்ணியிருக்காரு, சார் இது ஸ்ரீதருடைய படம், இது mgr படம் அல்ல, நீங்கள் நடிகர் நான் இயக்குனர் அப்படின்னு சொல்ல, தலைவர் கோவப்படாம அந்த செட்டை விட்டு கிளம்பி போயிட்டாராம். நடிக்கவே இல்லை அந்த படத்துல. அதன் பிற்பாடு வேறொரு நடிகர் வச்சு படம் எடுத்தார். அந்த படம் அந்த அளவுக்கு ஓடவில்லை, இவருக்கு வந்து நஷ்டமாயிடுச்சு. அதன் பிற்பாடு கடனால் ஆயிட்டார். அதை சொல்றார் தேவரையா கிட்ட, நிலைமை இப்படி இருக்க நான் போய் எப்படி mgr ஐயா பார்ப்பது அப்படின்னு சொல்ல, இதுதானே ஒன்றும் பிரச்சனை இல்லை வாங்க, அதாவது அவரை மாதிரி தங்கமானவர் நீங்கள் பார்க்கவே முடியாது, அவர் மறப்போம் மன்னிப்போம் ஏற்றுக்கொள்வார் வாங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாரு. எங்க? ராமாவர் வீட்டுக்கு. தலைவர் சாப்பிட்டுட்டே இருக்காரு, ஒரு ரெண்டு பேரும் கூப்பிடுறாரு, உள்ள வராங்க, சாப்பிட்றாங்க. அதன் பிற்பாடு தேவரையா விஷயத்தை எடுத்து சொல்ல, அதன் பிற்பாடு makkal thilagam mgr என்ன செய்தார் தெரியுமா? நம் புரட்சி தலைவர் mgr ஐயா இந்த விஷயத்தெல்லாம் கேட்கிறார் தேவரையா கிட்ட இருந்து. உடனே ஸ்ரீதர் சாரை பார்த்து, ஸ்ரீதர் இதையே நீங்க முன்னாடி சொல்லலை, இதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது, சரிங்களா, நீங்க என்ன வேணாலும் கேட்கலாம், உங்களுக்கு எல்லா உரிமை இருக்கு அப்படின்னு சொல்ல, நான் அதெல்லாம் பழசெல்லாம் மறந்துட்டேன் அப்படின்னு தலைவர் சொல்றாரு. உடனே ஸ்ரீதர் ஐயாவுக்கு ரொம்ப சந்தோஷம். அவர் என்ன பண்றாரு, வெள்ளை பேப்பரை எடுத்து மக்கள் திலகம் MGR இன் உரிமை குரல் அப்படின்னு எழுதி கொடுக்க தலைவருக்கு அந்த டைட்டில் பிடிச்சி போச்சு. தலைவர் உடனே பூஜையை போடுங்கன்றாரு. பூஜை போடும்போதே பார்த்தீங்கன்னா மொத்த வசூலும் வந்துவிட்டது. ஸ்ரீதரையா பார்த்தீங்கன்னா இருந்த கடனெல்லாம் தீர்ந்து போய்விட்டது. அதன் பிற்பாடு உரிமை குரல் மிகப்பெரிய வெற்றி. அதாவது அதன் பிறகு மக்கள் திலகம் MGR உடைய அந்த ஃபார்முலாவை புரிந்து கொண்டவர் மரியாதைக்குரிய ஸ்ரீதர் சார். அதன் பிறகு சொல்லவா வேணும், பேரும் புகழோட உச்சத்துக்கே போறார். வாழ்க்கையில மறக்கவே முடியாதான். பார்த்தீர்களா? இப்படி ஒரு நடிகர் நீங்க பார்க்க முடியுமா? தலைவரை பொறுத்த வரைக்கும் யார் என்ன தவறு செய்தாலும் மறப்போம் மன்னிப்போம் என்று ஏற்றுக்கொள்வார். என்றால் அண்ணா வழியில் வந்தவர் அவர். தலைவர் மட்டுமல்ல, தலைவி அம்மா அவர்களும் அப்படித்தான். சரியா?